செங்கற்பட்டு மாவட்டத்தில் உள்ள IGM குழந்தைகள் இல்லத்தில் தீபாவளியை கொண்டாடும் விதமாக SRM பல்கலைக்கழக அறங்காவலர் ஈஸ்வரி அம்மா ஏற்பாட்டில் குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. செங்கற்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியில் உள்ள IGM குழந்தைகள் இல்லத்தில் தீபாவளியை கொண்டாடும் விதமாக SRM பல்கலைக்கழக அறங்காவலர் ஈஸ்வரி அம்மா ஏற்பாட்டில் 121 குழந்தைகளுக்கு பட்டாசுகள், புத்தாடைகள், அன்னதானம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. விழா மேடையில் குழந்தைகள் நடனங்கள் ஆடியும் ஈஸ்வரி அம்மாவை வாழ்த்தும் விதமாக கவிதைகள் ஒப்புவித்தும் சிறப்பித்தனர். தொடர்ந்து குழந்தைகளுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. பின்னர் பாதுகாப்பான முறையில் குழந்தைகள் பட்டாசுகளை வெடித்து மகிழ்ந்தனர். இதனையடுத்து இரவு உணவாக குழந்தைகளுக்கு இனிப்புகளுடன் கூடிய உணவுகள் பரிமாறப்பட்டன. நிகழ்வின் நிறைவாக அனைத்து குழந்தைகளும் SRM குழுமத்துக்கும் ஈஸ்வரி அம்மாவுக்கும் தீபாவளி வாழ்த்து கூறி நன்றி தெரிவித்தனர்.
SRM பல்கலைக்கழக அறங்காவலர் திருமதி ஈஸ்வரி அம்மா மூலமாக இந்த பிள்ளைகளுக்கு செய்யப்பட்ட அனைத்து உதவிகளுக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன். தாயுள்ளம் என்பது பாசம், பண்பு, எல்லாவற்றுக்கும் மேலாய் சேவை, அவருடைய உயர்ந்த குணங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் உண்மையாகவே இந்த பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன். குழந்தைகளை யாவருக்கும் அவர்கள் செய்த எல்லா உதவிகளுக்காய் நன்றி சொல்லுகிறேன். அவளுக்கு அழகான ஆடைகள், அன்பான இனிப்புகள், ஸ்நாக்ஸு, நல்ல ஆகாரம், வெடிக்க வேண்டிய ஆசை பட்டாசுகள் அனைத்தையும் வழங்கின அம்மா அவர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
எங்களுக்கு ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் வருவுமே எப்பயுமே எங்கள் எஸ்ஆர்எம்லேருந்து பாரிவேந்தர் ஐயா, அதுக்கப்புறம் ஈஸ்வரி அம்மா, அதுக்கப்புறம் எங்கள் ஐஜிஎம்ல இருக்க எங்கள் அண்ணா அண்ணி எதனா ஒன்று எடுத்து செய்வாங்க. இந்த வருஷமும் தீபாவளிக்கு எங்களுக்கு புது ட்ரெஸ்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க, ஸ்வீட்ஸு, அதுக்கப்புறம் பட்டாசுலாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஃபஸ்ட் நான் thanks சொல்லிக்கிறேன். அது இல்லாமல் அவங்க பர்த்டேக்கு எதனா ஒரு ஃபெஸ்டிவலுக்குலாம் எங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு போக பேகு, அதுக்கப்புறம் geometry box, water bottle, education support பண்ணுறதுக்கு எதனா ஒன்று எல்லாத்தையும் எடுத்து செய்வாங்க. நாங்கள் ஸ்கூலுக்கும் அதான் எடுத்துகிட்டு போகிறோம். அது இல்லாமல் இப்போ என்ன மாதிரி நிறையா பசங்க கொடுத்துருக்கிறதுக்காக நான் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் எல்லார் சார்பாகவும் நான் இப்போ நன்றி சொல்லிக்கிறேன். எஸ்ஆர்எம் சார்புக்காகவும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பாரிவேந்தர் ஐயாவுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஈஸ்வரி அம்மாவுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். எங்கள் ஐஜிஎம் இருக்கிற அண்ணா அண்ணிக்கும் சேர்த்து நன்றி சொல்லிக்கிறேன்.